வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் இந்திய பாராளுமன்றத்தில் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்தார். இந்தியா சீனா இடையே நேரடி விமான போக்குவரத்து சேவை விரைவில் தொடங்கும் என வெளியுறவுத்துறை அறிவிப்பு. சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யீயின் இந்திய சுற்றுப்பயணத்தின் போது இது தொடர்பான முடிவு எடுக்கப்பட்டதாக தகவல். இந்தியாவில் உள்ள சுமார் மூவாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளது அமெரிக்காவைச் சேர்ந்த மென்பொருள் நிறுவனமான Oracle. இதனால் சாப்ட்வேர் டெவலப்மெண்ட், வாடிக்கையாளர்களை கையாள்வது, கிளவுட் சர்வீசஸ் உள்ளிட்ட துறைகளில் உள்ள ஊழியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஓபன் ஏஐ நிறுவனத்தின் உடனான ஒப்பந்தத்திற்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. உதகை அருகே மசினகுடி பகுதியில் உடல் மெலிந்த நிலையில் சுற்றித் திரியும் புலி நடக்கவே சிரமப்படும் நிலையில் உள்ளதால் வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மூன்று பேரை கொன்ற டி டுவெண்டி த்ரீ என்ற புலி இதே பகுதியில் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. திண்டுக்கல், தென்காசி, கொடைக்கானல் ஆகிய பகுதிகளில் பத்து இடங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பு சோதனை. திண்டுக்கல் பேகம்பூர் அருகே எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகி ஷேக் அப்துல்லா வீட்டிலும் என்ஐஏ அதிகாரிகள் விசாரணை. ஜியோவை தொடர்ந்து குறைந்தபட்ச மாதாந்திர செல்போன் கட்டண பேக்கை நிறுத்தியது ஏர்டெல் நிறுவனம். ஒரு நாளுக்கு ஒரு ஜிபி டேட்டா அடங்கிய இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது கட்டண பேக் இனி இருக்காது என ஏர்டெல் அறிவிப்பு. குற்றச் செயல்களில் கைதாகும் பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் மசோதாவின் நகலை அமித்ஷா முகத்திற்கு முன்பு கிழித்தெறிந்த காங்கிரஸ் எம்பிக்களால் அமளி. மசோதாவை முப்பத்தி ஒரு பேர் அடங்கிய நாடாளுமன்ற கூட்டக்குழுவுக்கு அனுப்புமாறு சபாநாயகரிடம் முன்மொழிந்தார் அமித்ஷா. ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன் பதினேழு சீரிஸ் மொபைல்கள் அனைத்துமே இந்தியாவில் தயாரிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. ஒசூரில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள டாடா குழுமத்தின் ஆலை, பெங்களூருவில் தொடங்கப்பட்ட ஃபாக்ஸ்கான் ஆலை உள்ளிட்ட இந்தியாவில் உள்ள ஐந்து ஆலைகளிலும் உற்பத்தியை செய்ய திட்டம். ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரம் கோடி செலவில் தொன்னூற்றி ஏழு போர் விமானங்களை வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல். போர் விமானங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம். பணம் வைத்து விளையாடும் ஆன்லைன் விளையாட்டுகளை தடை செய்வதற்கான சட்ட மசோதா மக்களவையில் தாக்கல். தடையை மீறும் நிறுவனங்களுக்கு ரூபாய் ஒரு கோடி அபராதம் விதிக்கப்படும். ஆன்லைன் சூதாட்ட நிறுவனங்கள் தொடர்பாக விளம்பரங்கள் செய்தால் இரண்டு ஆண்டுகள் சிறை, ரூபாய் ஐம்பது லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என மசோதா தாக்கல் செய்யப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.